Welcome to Umaharibabu channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, pottukadalai urundai எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கு தான். இந்த கப்பில் 2 கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன் நான். அதே கப்பில் வெல்லமும் எடுத்திருக்கேன். 2 கப் பொட்டுக்கடலை, 1 கப்பு வெல்லம். நாட்டு வெல்லம் தூள் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பதத்துக்கு தூள் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். எந்த உருண்டை செய்தாலும் 2 பங்குக்கு 1 பங்கு வெல்லம் எடுத்தால் போதும், சரியாக இருக்கும். அவ்வளோதான். அதை அப்படியே கொட்டிக்கலாம். கொட்டி பாகு காய்ச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். நம்ம தண்ணி கொஞ்சம் அதிகமாக விட்டால் அது பதம் வர லேட் ஆகும். நானுமே கொஞ்சம் அதிகமாக தண்ணி தான் விட்டாச்சு. கொஞ்சம் லேட் ஆகும் பதம் வர, வேறு ஒன்றும் கிடையாது. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இது. நம்ம வீட்டிலையே செய்யும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பதம் வரும். நல்லா கிளறி விடுங்க பதம் வரும்போது, இல்லாட்டி அடி பிடிச்சிக்கும். கொஞ்சம் சிம்மில் வச்சு செய்யும் போது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதிகமாக தீ வைக்காமல் கொஞ்சம் சிம்மில் வைக்கும் போது அது சரியாக வரும். ஏலக்காய் 2 தட்டி போட்டுக்கலாம். அது வாசனைக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். நல்லா கொதிக்கட்டும். இடையில இடையில கிளறி கிளறி விடுங்க, இல்லாட்டி அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க, அப்போ தான் உருண்டை போடுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். பொட்டுக்கடலையில் இரும்பு சத்து அதிகம், அதே மாதிரி வெல்லத்துலேயும் இரும்பு சத்து அதிகம். ரெண்டும் சேர்ந்து சாப்பிடும் போது நல்லா ஒரு எனர்ஜியாக இருக்கும். இன்னும் பதம் வரல, அதுதான் நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டதால் பதம் வரல, கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ பார்ப்போம் மறுபடியும். அது நல்லா உருண்டை வந்து கீழே போடும் போது சத்தம் வரணும். இது வந்து அதிரசம் பதம். இந்த மெத்தட் இந்த இதில் வந்துச்சுன்னா அதிரசம் பதம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் வர்றதுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்துக்கலாம். அவ்வளோதான், இப்போ பதம் வந்துருச்சு. இப்படி இது பண்ண உருண்டை பிடிக்கும் போது கொஞ்சம் கல்லாட்டம் வரணும். கீழே போடும் போது சத்தம் வரணும். கல் எடுத்து கீழே போட்டால் எப்படி சத்தம் வருதோ அது வரணும். இதுக்கு மட்டும் இல்லை, பொரி உருண்டை, வேர்க்கடலை உருண்டை எல்லாத்துக்குமே இதுதான் ஒரே பதம் தான். அது சூடு பண்ணும்போது அந்த பாகு வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்கணும். இப்போ கல்லை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. அளவெல்லாம் கரெக்டாக எடுத்தால் கரெக்டாக வரும். நான் எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சாச்சு. கிளறி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கம்பி கம்பியாக அந்த நூல் மாதிரி வரணும். அப்போ தான் அது ரொம்ப நாளைக்கு எதுவும் ஆகாது. அவ்வளோதான். கடலையும் போட்டு கொட்டி இதாச்சு. கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க. கையில் நெய் தடவிக்கிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், கடலை உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பதத்தில் எடுக்கும்போது சப்போஸ் நமக்கு கட்டி ஆயிடுச்சுனாலும் உருண்டைக்கு வரல, கட்டி ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப சூடு பண்ணாலும் கரெக்டாக அதே பதத்தில் வரும். உங்களுக்கு எவ்வளோ சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு சைஸில் உருண்டை பிடிச்சிக்கோங்க. எனக்கு இந்த சைஸ் போதுமானது. அதே போல் கரெக்டான பதத்தில் எடுத்தோன்னா நமக்கு திரும்ப சூடு பண்ணும் போது அதே உருண்டையாக வரும். கொஞ்சம் கம்மி பதத்தில் எடுத்தோன்னா நமக்கு உருண்டை வராது, அது ஒரு மாதிரி ஒட்டாமல் போயிடும். இப்போ எனக்கு கட்டி ஆயிடுச்சு. திரும்ப நான் சூடு பண்ணிக்க போகிறேன். சூடு பண்ணாலுமே அதே மாதிரி தான் வரும். பாருங்கள், நல்லா திரண்டு வந்துருச்சு. திரும்ப லைட்டாக நான் சூடு பண்ணுறேன், நல்லா திரண்டு வந்துருச்சு. திரும்ப அப்படி அந்த மாதிரி ஒட்டாமல் பாத்திரத்தில் ஒட்டாமல் உருண்டையாக வரணும். அவ்வளோதான், எல்லாத்தையும் பிரித்தாச்சு. இது சூடாக இருக்கும் போதே உருண்டை பிடிச்சதால் ஒன்றோட ஒன்று ஒட்டியிருக்கும். அதை கொஞ்சம் பிரித்து விட்டுடணும். இல்லாட்டி அப்படியே ஒட்டுன மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதை பிரித்து எடுத்து விட்டுடணும். கொஞ்சம் ஆற வச்சுக்கணும். ஆற வச்சு அப்புறம் பிரிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போவே பிரித்து விட்டுட்டோம்னா அது தனித்தனியாக வந்துடும். அவ்வளோதான், pottukadalai urundai ready ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான, கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு மாதத்துக்கு மேலே ஆனாலும் கெட்டு போகாது, எதுவும் ஆகாது. இந்த பதத்தில் செய்யும் போது ஒரு கண்டெய்னர் பாட்டில்லையோ பிளாஸ்டிக் டப்பாலையோ போட்டு வச்சுக்கலாம், எதுவும் ஆகாது. பாட்டிலில் தான் போட்டு வச்சுருக்கேன். இது ஒரு மாதம் ஆனாலும் எதுவும் ஆகாது. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.